உலகத்திலேயே மூத்த மொழிகளில் முதன்மையான மொழி நம் தாய்மொழி தமிழ் மொழி எல்லா மொழிகளுக்கும் எப்போது தோற்றுவாய் என்ற ஆராய்ச்சி ரீதியாக கண்டுபிடித்து விட்டார்கள் இன்று வரை இந்த இயக்க வரலாற்றில் ஏதாவது ஐயம் ஏற்படுமையானால் உடனே நான் அழைப்பது அண்ணன் அவர்களை அல்லது நூலகத்திற்கு சென்று அவர் எழுதிய நூல்களில் ஏதாவது ஒன்றை தேடினால் எந்த சந்தேகத்திற்கும் விடை கிடைக்கும் அதை போல இந்த மொழியினுடைய வரலாறு நம்முடைய நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களுக்கு தெரிந்தாக வேண்டும் ஆங்கிலம் தோன்றியது பத்தாவது நூற்றாண்டில் பிரெஞ்சு மொழி தோன்றியது எட்டாவது நூற்றாண்டில் சீன மொழி அல்லாவற்றிற்கும் முந்தைய மொழி சமஸ்கிருத மொழி மக்கள் மொழியாக இல்லாமல் மூத்த மொழி இல்லாமல் போன மொழிகளில் கிரேக்கமும் லத்தீனும் ஹீப்ரூவும் சமஸ்கிருதமும் என்ற வரிசையிலே எல்லா மொழிகளும் பட்டுப்போன நேரத்தில் என்னாலும் இளமை குன்றாமல் இருக்கின்ற நம் தாய்மொழி ஐயாயிரம் ஆண்டுகளை கடந்த வரலாற்றுக்கு சொந்தமான மொழி அது நம் தாய்மொழி அதை அழிப்பதற்கு ஆக்கிரமிப்பதற்கு அல்லது அதை அகற்றுவதற்கு அந்த வந்து உட்கார்வதற்கு வேறு ஒரு மொழி முயலுமையானால் வேறு யாராவது அதற்கு துணை நிற்பார்கள் ஆனால் அவர்களை தடுத்து நிறுத்திற கேடயமாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றமும் அதன் பட்டாளத்து சிப்பாய்களும் இருப்பார்கள் என்பதை என்றென்றைக்கும் நினைவுபடுத்த வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது இந்த வரலாற்றினை சொல்லுகிற போது தமிழ்நாட்டிலே முதல் முதலாக இந்தி திணிக்கப்பட்டு அதை எதிர்த்து மொழி போர்க்களம் அமைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அந்த ஆண்டில்தான் அந்த நிகழ்வின் போதுதான் பதினான்கு வயது பாலகனாக பள்ளி செல்லுகின்ற சிறுவனாக எல்லோரும் வீதியிலே விளையாடி கொண்டிருந்த போது தமிழ்க்கொடியை கையில ஏந்தி ஓடி வந்த இந்தி பெண்ணை கீழ் நீ தேடி வந்த கோழை நாடு இதுவல்ல என்று முழங்கியவர் கழகத் தலைவர் அவர்கள் ஒரு இளம் வயதில் களத்திற்கு வந்த அவரை நாடு அடையாளம் கண்டது நான் சுருக்கமாகவே சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் நேரத்தில் கருதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் இந்தியை கட்டாய பாடமாக கொண்டு வந்தவர் ராஜாஜி எதிர்த்து களம் கண்டது தந்தை பெரியார் அவர்கள் தலைமையில் அறிஞர் அண்ணா மறைமலை அடிகள் முத்தமிழ் காவலர் கியாப்பே போன்ற அறிஞர் பெருமக்கள் அந்த போராட்டத்தின் விளைவாக அவர் திரும்ப பெற வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானார் ஆனால் மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இந்தி திணிக்கப்பட்டது தமிழ்நாட்டின் அனைத்து பள்ளிகளிலும் கட்டாய பாடம் என்ற நிலை வந்த பொழுது அப்பொழுதும் விழிப்புணர்ச்சியோடு ஆபத்து ஒன்று வருகிறது என்றால் எச்சரிக்கையோடு இருக்கிறவன் தான் காவலன் வந்ததற்கு பின்னால் வருத்தப்படுகிறவர்கள் அல்ல உணராமலே அதற்கு ஏற்றுக்கொண்டு அடிமையாக வாழ்பவர்கள் அல்ல தமிழர்கள் என்பதன் அடையாளம் முதல் முதலாக எதிர்த்ததும் நாம் தான் இன்றும் தொடர்ந்து கொண்டிருப்பதும் நாம் தான் இந்த எண்ணம் மெல்ல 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 இந்தியா முழுவதும் இன்றைக்கு கொண்டே இருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடைபெற்ற அந்த போராட்டத்தின் தளபதியாக அறிஞர் அண்ணா அவர்கள் அதனால் அவரை தளபதி சி என் அண்ணாதுரை என்று அழைக்க ஆரம்பித்தார்கள் அந்த நாளில்தான் கழகத் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் இன்றைய முதல்வரின் தாயார் மரியாதைக்குரிய அம்மா தயாள் அவர்களுக்கும் திருமணம் நடைபெற்ற நாளன்று மணமேடையிலிருந்து நேராக போராட்ட களத்திற்கு கலைஞர் சென்றார் என்பதும் வரலாறு இதையெல்லாம் நான் சொல்வதற்கு காரணம் இங்கே திரண்டிருக்கிற இந்த இளைஞர் கூட்டம் இந்த இயக்கம் ஆளுகின்ற கட்சி என்று வந்த என்பதற்காக வந்தவர்கள் அல்ல மாறாக நாளைக்கு களம் ஒன்று அமையமையானால் எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருப்போம் இந்த கொள்கையில் நாங்கள் வென்று தருவோம் முன்வரிசையில் நின்று என்று போராடக்கூடிய வீரர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இளம் பேச்சாளர்கள் என்று ஒரு பெரும் பட்டாளத்தை தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார் கழக மேடைகளில் அவர்கள் முழங்கி வருகிறார்கள் நம்பிக்கை அதிகமாகின்றது ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நாற்பத்தி எட்டு என்று நான் சுருக்கமாக இந்த ரெண்டு காலகட்டத்தையும் சொல்லுகிற போது உச்சக்கட்ட போராட்டம் நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி ஐந்து அந்த காலகட்டத்தில் களத்தில் இறங்கிய மாணவர்களில் ஒருவர்தான் எதிரே இருக்கிற அண்ணன் வைகோ அவர்கள் இன்றைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் துரைமுருகனை போன்றவர்கள் நாங்கள் எல்லாம் பள்ளி மாணவர்கள் சரி அந்த போராட்டம் ஏன் அந்த அளவிற்கு விஸ்வரூபம் எடுத்தது என்பதை இன்றைய இளைஞர்கள் தெரிந்து கொண்டாக வேண்டும் இந்த நாடு விடுதலை அடைகின்றவரை தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள் இந்தியாவின் ஆட்சி மொழி ஆங்கிலமாகத்தான் இருந்தது அதுவரை இந்தி என்ற மொழிக்கு இங்கே வேலையே இல்லை ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசியல் சட்டம் நிறைவேற்றப்பட்ட நேரத்தில் அரசியல் சட்டம் என்பது தம்பி ராஜா சொன்னதை போல இது குடியரசாக மாறுகிற நேரத்தில் அரசியல் சட்டம் ஒன்று அடிப்படை தேவை என்ற அடிப்படையில் மூன்று ஆண்டுகள் விவாதிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியல் சட்டம் இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் உலகத்தில் வேறு எந்த அரசியல் சட்டமும் இவ்வளவு நீண்ட காலம் விவாதிக்கப்பட்டது இல்லை எந்த அரசியல் சட்டமும் காலத்தின் ஓட்டத்திற்கு தாக்குப்பிடித்தது இல்லை ஆனால் இந்திய நாட்டின் அரசியல் சட்டம் இவ்வளவு தூரம் நிமிர்ந்து வலிமையாக நிற்பதற்கு காரணம் பல்வேறு விவாதங்களுக்கு பின்னால் அண்ணல் அம்பேத்கர் தலைமையிலான வரைவு குழு நமக்கு வழித்து தந்த இந்த அரசியல் சட்டம் அந்த அரசியல் சட்டத்தின் நிர்ணய சபையிலே பல்வேறு விவாதங்கள் நடைபெற்றன இன்றைய ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினால் புறக்கணிக்கப்பட்டிருக்கிற பழைய நாடாளுமன்றத்தின் மைய மண்டபம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மன்றத்தில்தான் அரசியல் சட்ட நிர்ணய சபை விவாதம் நடந்தது அங்குதான் அரசியல் சட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அந்த அரசியல் சட்ட நிர்ணய சபையில் ஒவ்வொரு பிரச்சனையாக பேசினார்கள் பல்வேறு நாடுகளில் இருந்த பலவற்றை எடுத்துக்கொண்டார்கள் கூட்டாட்சி தத்துவத்திலே தொடங்கி ஒரு நாடு எப்படி இயங்க வேண்டும் என்பதற்கான நிர்வாக முறையிலிருந்து பலவற்றை ஏற்றுக்கொண்ட போது இந்த நாட்டுக்கு ஒரு மொழி தேவை என்ற விவாதம் நடைபெற்றது அது இரண்டு தலைப்புகளில் நடைபெற்றது ஒருவர் ஒரு சிலர் ஆட்சி மொழி வேண்டும் என்றார்கள் சில பேர் அது தேசிய மொழியாக இருக்க வேண்டும் என்றார்கள் ஆனால் தேசிய மொழி என்ற அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது காரணம் இந்தியா என்கின்ற இந்த நாடு அறிஞர் அண்ணா நாடாளுமன்றத்தில் பேசுகிற போது சொன்னார் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் வந்திருக்கிற இளைஞர்களுக்காக தமிழ்நாட்டுக்கு இந்த மாநிலத்திற்கு சென்னைக்கு மாற்றாக தமிழ்நாடு என்ற பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு தனிநபர் தீர்மானத்தை முன்வைத்து அறிஞர் அண்ணா அவர்கள் பேசுகிற போது அங்கிருந்து ஒரு எச்சரிக்கை குரல் ஒலித்தது நாட்டுக்குள்ளேயே நாடு கேட்கிறீர்களா என்று தமிழகம் என்று கேட்கக்கூடாதா இன்றைக்கும் சில பேர் அதை சொல்கிறார்கள் தமிழகம் என்று சொன்னால் என்ன தவறு என்று ஆனால் அண்ணா தெளிவான பார்வையோடு சொன்னார் தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்றார் தமிழ்நாடு என்று ஏன் நாட்டுக்குள்ளே கேட்கிறீர்கள் என்று சொன்னபோது அண்ணா சொன்னது இன்றும் எதிரொலிக்கிறது கொள்ளுங்கள் இந்தியாவே ஒரு நாடு அல்ல திகைத்தது நாடாளுமன்றம் மட்டுமல்ல இந்த நாட்டில இருந்த பெரியவர்கள் பல பேர் திகைத்த போது அண்ணா விளக்கம் சொன்னார் ஒரு நாடு என்று சொன்னால் ஒரு மொழி ஒரு இனம் ஒரு பண்பாடு ஒரு கலாச்சாரம் இருந்தாக வேண்டும் ஆனால் இந்தியா என்கின்ற நாம் வாழ்கின்ற இந்த பகுதியில் பல மொழிகள் பல கலாச்சாரங்கள் பல பண்பாடுகள் எனவே இது ஒரு துணை கண்டமே தவிர ஒரு நாடு அல்ல நான் ஒரு நாட்டுக்கு சொந்தக்காரன் என்பதற்கு எல்லா இலக்கணங்களும் உண்டு எனக்கென்று மொழி இருக்கிறது எனக்கென்று பண்பாடு இருக்கிறது எங்களுக்கென்று வரலாறு இருக்கிறது வேறு எவருக்கும் இல்லாத வரலாறு என்று அண்ணா பேசியதனுடைய தொடர்ச்சி தமிழ்நாடு என்ற இந்த மாநிலத்தில் அன்றைக்கு எழுப்பப்பட்ட அந்த முழக்கம் இன்றும் தொடர்கிறது தயவு செய்து மறந்து விடாதீர்கள் அரசியல் சட்டத்தின் விவாதத்தின் போது மிக முக்கியமாக விவாதித்தவர்களில் மூன்று கோரிக்கைகளை வைத்தார்கள் ஒருவர் இந்தி வேண்டும் என்று ஒரு சிலர் இந்துஸ்தானி வேண்டும் என்று பண்டித நேரு உள்ளிட்டவர்கள் காந்தியின் வழியில் சொல்கிறார்கள் இந்துஸ்தானி என்கின்ற மொழி உருதுவும் இந்துவும் இந்தியும் சேர்ந்த ஒரு மொழி சமஸ்கிருதம் வேண்டும் என்று ஒரு சிலர் ஆங்கிலம் வேண்டும் என்று குரல் கொடுத்தவர்கள் இரண்டே இருவர் தான் ஒருவர் பிராங்க் ஆண்டனி இன்னொருவர் அகமது இந்த இரண்டு பேரும் சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர்கள் சமஸ்கிருதம் வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்டது இந்துஸ்தானி இந்தி வேண்டுமா என்பதற்கும் அங்கே வாக்கெடுப்பு நடைபெற்றது அதற்கு முன்பாகவே காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற குழு என்று சொல்கிற பார்லிமெண்டரி கமிட்டியிலே ஒட்டுமொத்தமாக இந்திதான் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும் என்று ஒற்றை வாக்கில் தீர்மானிக்கப்பட்டதன் விளைவு அரசியல் சட்டத்திலும் இந்தி என்ற மொழிதான் இந்த நாட்டின் ஆட்சி மொழி என்று வருகின்ற நேரத்தில் நன்றாக நினைவிலை கொள்ளுங்கள் முடிந்து போன அந்த நேரத்தில் இதற்கு ஒரு தீர்வாக இந்த நாட்டில் பல மொழிகள் இருக்கிற போது ஆங்கிலத்தை முற்றிலும் அகற்ற முடியாது அது நமக்கு உலக அளவிலே தொடர்பு கொள்ளக்கூடிய மொழி இதுநாள் வரை பழகப்பட்ட மொழி நீதிமன்றத்தில் அதுதான் நிர்வாகத்தில் அதுதான் என்ற வகையில் தமிழ்நாட்டில் இருந்து சென்ற கோபால்சாமி ஐயங்கார் அவர்களும் முன்சி அவர்களும் கொடுத்த ஒரு தீர்மானத்தின் அடிப்படையில் ஒரு திருத்தம் அதில் சேர்க்கப்பட்டது அரசியல் சட்டத்தின் நாற்பத்தி மூன்றாவது பிரிவு அதை சொல்கிறது இந்த நாட்டின் ஆட்சி மொழியாக இந்தி இருக்கும் இன்னும் பதினைந்து ஆண்டுகளுக்கு ஆங்கிலமும் ஆட்சி மொழியாக தொடரும் நாடாளுமன்றம் எதிர்காலத்தில் எந்த சட்டத்தையும் இயற்றாத பட்சத்தில் இந்தி என்ற மொழி மட்டுமே இருக்கும் ஆங்கிலம் முற்றிலுமாக அகன்றுவிடும் என்ற ஒரு தற்காலிக திருத்தத்தை முன் செய்யும் கோபாலசாமி ஐயங்காரம் கொடுத்து அதை ஏற்றுக்கொள்கிறார்கள் இதை உணர்ந்த கட்சி திமுக மட்டும்தான் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் விழிப்புணர்ச்சி ஏற்பட்டது எதிர்காவிட்டால் ஆங்கிலம் அகன்றுவிடும் இந்தி மட்டுமே கட்டாய மொழியாக ஆட்சி மொழியாக மாற்றப்படும் என்பதை உணர்ந்து நடந்த போராட்டம் தான் அறுபத்தி நாலிலும் கிளர்ந்தெழுந்த மாபெரும் கிளர்ச்சி எத்தனை பேர் தீக்குளித்த மாண்டார்கள் எத்தனை துப்பாக்கி சூடுகள் சொல்லப்பட்ட கணக்கு இருபது முப்பது ஆனால் நூற்று கணக்கில் அடையாளம் தெரியாமல் கொண்டு போய் மாணவர்களின் இளைஞர்களின் பிணங்களை உதைத்த காலம் அந்த காலம் தமிழ்நாட்டில் முதல் முதலாக ராணுவம் நுழைந்த நேரம் அந்த நேரம் கலைஞர் தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்ட காலம் மாணவர்கள் அடங்க முடியாமல் கொந்தளித்து எழுந்த அந்த கொந்தளித்துக்கு அதற்கு முன்னாலேயே அறிஞர் அண்ணா அவர்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியதன் விளைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது ஆண்டு ஆட்சி மொழி சட்டத்திலே ஒரு திருத்தம் வருகின்றது அந்த திருத்தத்தின் அடிப்படையில் தான் பதினைந்து ஆண்டுகள் கழித்த ஆங்கில மகளும் என்று சொன்னதற்கு மாறாக இல்லை ஆங்கிலமும் தொடரும் என்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் முடிந்ததா இல்லை அதே அரசியல் சட்டத்தின் அடுத்த பிரிவு என்ன சொன்னது தெரியுமா இந்தி மொழியை வளர்ப்பதற்காக அதை பேணி காப்பதற்காக அதை மேலும் மேலும் வலிமைப்படுத்துவதற்காக ஆட்சி மொழி குழு என்று ஒன்று உருவாக்கப்படும் அது இந்த நாட்டினுடைய குடியரசுத் தலைவர் தலைமையில் இயங்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் கொண்ட அந்த குழு பல்வேறு விவாதங்களுக்கு பின்னால் நாட்டில் இந்தி பரவி விட்டதா எல்லா இடங்களிலும் இந்தி வளர்ந்து விட்டதா அலுவலகங்களில் அது பேசும் மொழியாக இருக்கிறதா அவர்களுடைய பதவி உயர்வுக்கு அது காரணமாக இருக்கிறதா இல்லை என்றால் என்ன செய்ய வேண்டும் இந்தியை ஊட்டி வளர்க்க வேண்டும் என்று ஆய்வு செய்து தருகின்ற அறிக்கையினை குடியரசுத் தலைவர் ஏற்று பரிந்துரைகள் செய்வார் என்ற ஒரு ஆபத்தான பிரிவும் இருந்தது இதை உணர்ந்துதான் நான் மீண்டும் சுருக்கமாக சொல்கிறேன் இங்கே மேடையில் ஒரு நாடகம் நடந்தது அந்த நாடகத்திலே நடத்தியவர்கள் அண்ணாவை பற்றி சொல்கிற போது சுயமரியாதை திருமணத்தை சொன்னார்கள் தமிழ்நாடு பெயர் மாற்றத்தை பற்றி சொன்னார்கள் ஒன்றை மறந்து போனார்கள் மிக முக்கியமாக இருமொழி கொள்கை என்பதை சட்டமாக கொண்டு வந்தது அறிஞர் அண்ணா அது இல்லாமல் போயிருக்குமேனால் இன்று நம் வாழ்வு இந்த நிலையில் இல்லை அண்ணா அதைத்தான் சொல்வார் என் ஆட்சி காலத்தில் நான் மூன்று சட்டங்களை நிறைவேற்றினேன் அந்த மூன்று சட்டங்களிலும் கை வைக்கிற துணிச்சல் யாருக்கும் கிடையாது அதனால் வரை அண்ணாதுரை தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்று சொன்னாரே அதிலே மிக முக்கியமான ஒன்று இந்த இருமொழி கொள்கை சட்டமன்றத்தில் அண்ணா தீர்மானத்தை கொண்டு வருகிறார் இந்த நாட்டில் மும்மொழி கொள்கை இருக்கலாம் ஆனால் தமிழ்நாட்டில் இனிமேல் இந்தி என்ற மொழி இருக்காது அடுத்து கவனியுங்கள் அண்ணா என்கின்ற கனிவான தலைவனை அறிவுள்ள தலைவனை மென்மையாக பார்த்த தலைவனை அன்றைக்கு வேறுபாட்டான ஒரு பார்வையோடு நாடு பார்க்க நேர்ந்தது அதில் பேசுகிற போது சொன்னார் ஆட்சி மொழி தொடர்பாக நாடாளுமன்றம் இந்தி தொடர்பாக நிறைவேற்றிய எல்லா தீர்மானங்களையும் இந்த சட்டப்பேரவை நிராகரிக்கிறது ஒரு சட்டப்பேரவைக்கு எவ்வளவு ஆளுமை இருக்கிறது என்பதை அண்ணா நிலைநிறுத்தினார் அது தொடர்பான எல்லா தீர்மானங்களையும் இந்த சட்டமன்றம் நிராகரிக்கிறது இங்கே இனிமேல் தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே இருக்கும் ஆங்கிலம் உலக அளவிலே தொடர்பு கொள்வதற்கு தமிழ் என் தாய்மொழி இந்த மண்ணை காப்பதற்கு மரபை காப்பதற்கு வரலாற்றை காப்பதற்கு என்று சொல்லிவிட்டு அடுத்து சொல்கிறார் இந்த நாட்டில் தேசிய மாணவர் படை என்று ஒன்று இருக்கிறது என் சி உத்தரவுகள் அனைத்தும் இந்தியிலே தான் பிறப்பிக்கப்படுகின்றன இந்த மன்றம் இன்றைக்கு தீர்மானிக்கிறது இனிமேல் தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படையில் உத்தரவுகள் ஆங்கிலத்தில் மட்டும்தான் பிறப்பிக்கப்படும் இந்தியில் இருக்காது ஒருவேளை மத்திய அரசு இதை எதிர்க்குமே ஆனால் ஏற்க முடியாது என்று சொல்லுமே ஆனால் நான் முதலமைச்சர் அறிவிக்கிறேன் தமிழ்நாட்டில் தேசிய மாணவர் படை கலைக்கப்படும் என்று சொன்ன துணிச்சல் மிக்க தலைவன் அன்று காப்பாற்றப்பட்டது இந்த இருமொழி கொள்கையின் காரணமாக இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருமொழிக் கொள்கை நிறைவேற்றப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஒன்றிய அரசு மீண்டும் ஆட்சி மொழி சட்டத்திலே ஒரு திருத்தம் செய்கிறது ஒரு விதி கொண்டு வருகிற போது நான் பெரும் உணர்ச்சியோடு உடல் சிலிர்ப்போடு அதை படிக்கிற நேரத்தில் உணர்ந்தேன் இந்தியின் மூலமாகத்தான் சுற்றறிக்கைகள் எல்லா மாநிலத்திற்கும் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்திற்கு என்ற வகையிலே அது அந்த விதி கொண்டு வருகிற போது ஒரு வார்த்தையை சேர்க்கிறார்கள் திஸ் இந்தியா டு தமிழ்நாடு என்று வருகிறது ஒரு சட்டத்தில் ஒரு திருத்தம் வருகிறது இந்தி எல்லா மாநிலங்களுக்கும் தொடர்பு மொழி என்று வருகிறது அலுவல் ரீதியாக தொடர்பு கொள்கிற மொழி அது ஆனால் தமிழ்நாட்டிற்கு விதிவிலக்கு என்று சொன்னதற்கு காரணம் கருப்பு சிவப்பு கொடி அதன் வயதுதான் எழுபத்தி ஐந்து முடிந்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் அரசியல் சட்டத்தை எரித்து தலைவர் கலைஞர் அவர்கள் சிறைச்சாலைக்கு சென்று அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு அன்றைக்கு பேராசிரியருடைய பொறுப்பு என்று பத்து பேருடைய பொறுப்புகள் பறிக்கப்பட்டன ஆனால் ஓயவில்லை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது இந்த போராட்டம் இன்றைக்கு என்ன நடக்கிறது ஒன்றியத்தில் இருக்கிற அரசு நேரடியாக மறைமுகமாக எல்லா வகையிலும் இயற்றுகிற சட்டங்கள் அவர்கள் செய்ய முயல்கிற அத்தனையிலும் இந்தி மட்டுமே என்று வருகிறது இந்தியன் பீனல் கோல் இபிகோ திரைப்படங்களிலே கேட்டிருப்போம் வழக்கறிஞர்களின் வாதத்தை பற்றி தெரிந்திருப்போம் அது முற்றிலுமாக இப்போது அகற்றப்பட்டு விட்டு பாரதிய நியாய சன்ஹிதா ஒரு சமஸ்கிருத சொல் வந்திருக்கிறது அது சமஸ்கிருதமா இந்தியா என்ற வாதம் ஒருபுறம் அரசியல் சட்டத்திலே இருந்த நிலைமைக்கு மாறாக நீதிமன்றங்களில் புழங்குகின்ற சட்டத்தை கூட முற்றிலுமாக அகற்றிவிட்டு நாங்கள் ஆங்கிலத்தை ஏற்க மாட்டோம் என்று இந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் சட்டத்தையே மாற்றுகிறார்கள் பெரும் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது காவல்துறையிலே முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்கின்ற அங்கு இருக்கிற ஏட்டையாவுக்கு இது பற்றி தெரியாது வாதாடுகிற பழைய வழக்கறிஞர்கள் பல பேருக்கு இது தெரியாது புதிதாக படிக்க வேண்டும் சில நீதிபதிகள் சொல்லிவிட்டார்கள் நான் இன்னும் ஐபிகோ ஈபிகோ மட்டும்தான் பின்பற்ற வேணே தவிர இந்த பாரதிய நியாயம் எங்களுக்கு தெரியாது என்று சொல்லுகின்ற நிலை இன்று இருக்கிற கடமை என்ன தெரியுமா தம்பி உதயதினை ஸ்டாலின் அவர்களுக்கு பல வேண்டுகோள் வைத்தார்கள் தம்பி உங்களுக்கு பெரிய கடமை இருக்கிறது நாடாளுமன்றத்தில் அண்ணன் முரசொலி மாறனவர்கள் அப்போது அவரோடு இருந்த அண்ணன் வைகோ அவர்கள் கொண்டு வந்த ஒரு தனிநபர் மசோதா அதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு பின்னால் நான் கொண்டு வந்த அதே தனிநபர் மசோதா வேறு ஒன்றும் இல்லை இந்திய நாட்டின் அரசியல் சட்டத்தின் எட்டாவது அட்டவணையில் இருக்கிற இருபத்தி ரெண்டு மாநில மொழிகளையும் இந்தியாவின் ஆட்சி மொழிகளாக்கிட வேண்டும் என்ற தனிநபர் மசோதா விவாதிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது அன்றும் தோற்கடிக்கப்பட்டது நான் கொண்டு வந்த போதும் தோற்கடிக்கப்பட்டது போராடி கொண்டே இருக்கிறோம் கொஞ்சமும் சளைத்தது இல்லை திராவிட நாடு வேண்டும் என்று தமிழ்நாட்டில் மட்டுமா பேசினோம் நாடாளுமன்றத்திலும் என்று சொல்லுகிறவர்கள் கூடியிருக்கிற மன்றத்தில் ஒற்றை ஆளாக நின்ற அறிஞர் அண்ணா அதுதான் துணிச்சல் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேண்டும் என்று வலிமை வாய்ந்த ஒரு அரசாங்கமாக நடத்துகிற மத்திய அரசாங்கம் என்று சொல்கிற ஒன்றிய அரசை எதிர்த்து மாநிலங்கள் இல்லாமல் இந்த நாட்டில் ஒன்றியங்கள் என்பது கிடையாது யூனியன் இஸ் ஆனியன் அண்ணா சொன்னார் வெங்காயம் சுவையானது ஆரோக்கியமானது ஆனால் தோலை ஒவ்வொன்றாக உரித்தால் கடைசியாக ஒன்றும் இருக்காது மாநிலங்களை ஒவ்வொன்றாக பிரித்தால் இந்தியா என்ற இந்த நாடு இருக்காது என்று தத்துவம் சொன்னவர் அண்ணா அவர் வழியில் கலைஞர் ஒரு நாளும் இங்கே இந்தியை அனுமதித்தது இல்லை போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருந்தது இன்றைக்கும் தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அந்த வரலாற்று பாதையிலே வந்தவர் என்ற காரணத்தினால் அவர் இன்றைக்கு பேசுகிற போது செயல்களிலே ஈடுபடுகிற போது சட்டமன்றத்திலே சட்டங்களை இயற்றுகிற போது மேடைகளில் பேசுகிற போது அவருடைய முழக்கம் என்னாலும் நாங்கள் சமரசம் செய்து கொண்டதில்லை கொள்கையை பொறுத்தவரை எந்த நாளும் அதிகாரத்திற்கு மண்டியிட்டதில்லை ஆட்சியும் அதிகாரமும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற துணிச்சலை ஒன்றிய அரசுக்கு தந்திருக்கலாம் எங்களுக்கு ஆட்சியும் அதிகாரமும் இருக்கிறது நீ எல்லாம் தடுப்பதற்கும் எதிர்ப்பதற்கும் துணிச்சல் இருக்கிறது ஆக ஆட்சியிலே இருக்கிறோம் என்பது மட்டுமில்லை அதை கடந்து கொள்கை பட்டாளமே எதிரே வந்திருக்கிற ராணுவ வீரர்களை ஒத்த இளைஞர் அணியை சார்ந்த தோழர்களே உங்களுக்கு கடமை என்பது இந்த கட்சியை ஆட்சியில் அமர்த்த வேண்டும் என்பது மட்டுமல்ல அண்ணன் திருநாவுக்கரசு விளக்கம் சொன்னதை போல இந்த இயக்கத்தின் கொள்கைகளை வென்றெடுக்க வேண்டிய கடமை உங்கள் கையில் இருக்கின்றது நாங்கள் உங்களோடு பாடுபட தயாராக இருக்கிறோம் எங்களுடைய பயணம் தொடர்ந்து தொடங்கியது தொடர்ந்தது தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஆனால் இன்றைய தலைமுறை நீங்கள் நாளை இந்த இயக்கத்தை காப்பாற்றப் போவது நீங்கள் கருப்பு சிவப்பு கொடி இல்லை என்றால் இந்த இயக்கம் இல்லை என்றால் பெரியார் அண்ணா கலைஞர் என்ற மூன்று தலைவன் மட்டும் இந்த மண்ணில் பிறந்திருக்கவில்லை என்றால் நீங்களும் நானும் இந்த நாட்டில் யாராக இருந்திருப்போம் அடிமையாக மொழியை தொலைத்தவர்களாக மரபை மறந்தவர்களாக வரலாறு சிதைக்கப்பட்டவர்களாக பண்பாடு பாழாகி போனவர்களாக வாழ்ந்திருப்போமே அதை காப்பாற்றிய அந்த மூன்று பெரும் தலைவர்கள் அவர்கள் தந்த கருப்பு சிவப்பு கொடியை தளபதி இன்றைக்கு கையில் வைத்திருக்கிறார் பின்னால் தொடர்கிறார் உங்களுடைய தலைவன் எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தையும் இனத்தையும் காப்பாற்ற இருக்கிற தம்பி உதயநிதி ஸ்டாலின் அதனால் தான் சொன்னேன் தேர்தல் திருவிழாவிற்கு பலர் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள் அறிவு கண்ணை காரணம் என்ன அறிவு ஒளி ஏற்றினால் அறியாமை இருளகலும் அறிவு ஒளி ஏற்றிதான் இந்த நாட்டிலே மடமையை அகற்றினோம் அது இருந்த காரணத்தால் தான் நாம் எவருக்கும் அண்டியிடவில்லை தளபதி இங்கே பேசுகிற போது சொன்னாரே தேநீர் கடைகளில் முடிந்திருத்துகிற கடைகளில் தையல் கடைகளில் எங்கெல்லாம் பாமரர்கள் கூடுகிறார்களோ எங்கெல்லாம் பாட்டாளி வர்க்கம் இருக்கிறதோ அங்கெல்லாம் கழகம் பேசப்பட்டது சாதாரணமான தொண்டன் கியூபா நாட்டை பற்றி பேசினான் என்று சொன்னார் பிரெஞ்சு நாட்டு புரட்சியை சொன்னார்கள் வால்டரும் ரூசோவும் வாயிலிருந்து சரளமாக வெளிவந்தது கழகத்தோழனின் தன்னுடைய மேடைகளிலே அதற்கு காரணம் அண்ணா எழுதிய கடிதங்கள் கலைஞர் எழுதிய வசனங்கள் பின்னர் அவர் எழுப்பிய முழக்கங்கள் இப்படியும் பேசி பேசிய எந்த இடத்திலும் வாதத்தில் கழகத்தோழன் தோற்றதில்லை என்கிற அளவிற்கு அறிவு செழுமையை ஏற்படுத்திய அந்த இயக்கத்தின் தொடர்ச்சியாகத்தான் இந்த அறிவு திருவிழா இந்த ரெண்டு நாட்கள் கருத்தரங்கம் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளே என்று நடைபெறுகிறது தம்பி உதயநிதி அவர்களே மீண்டும் சொல்கிறேன் உங்கள் கடமை ஒன்றுதான் மாநிலத்தின் சுயாட்சியை பெற்றிட வேண்டும் என்கிறார்கள் அதை அடைவதற்கான நேரம் நெருங்கிவிட்டது இன்றைக்கு தமிழ்நாட்டிலிருந்து கிளம்பிய அந்த குரல் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் எதிரொலிக்க தொடங்கிவிட்டது கூட்டாட்சி தத்துவம் என்பதனுடைய அடிப்படை தேவை என்ன என்பதையும் மாநிலங்களுக்கு எப்படி அதிகாரம் வேண்டும் என்பதையும் கர்நாடகம் ஆந்திரம் தெலுங்கானா பீகாரை கடந்து சென்று விட்டது பீகாரில் இருக்கிற குழந்தைகள் தமிழ்நாட்டில் வந்து தங்கி நம் பள்ளிகளை தமிழ் படித்து எனக்கு இந்த ஊர் பிடித்திருக்கிறது என்று சொல்லுகின்ற காலம் வந்துவிட்டது ஆனால் இது போதாது மாநில உரிமைகளை அடைய போகிறோம் கூட்டாட்சி தத்துவத்தை நிலை செய்ய போகிறோம் மதசார்பற்ற நாடு இது என்பதை நாம் நிச்சயமாக வென்றெடுப்போம் ஆனால் காலத்தின் தேவை கட்டாயம் ஒன்று இருக்கிறது அது உங்கள் காலத்தில் நடக்க வேண்டும் இந்த பட்டாளத்தின் துணையோடு ஒரு காலத்தில் விரைவில் இந்த நாட்டின் ஆட்சி மொழிகளில் ஒன்றாக இந்திக்கு ஈடாக ஆட்சி மொழி தேசிய மொழி என்றால் ஏற்கனவே தமிழும் தேசிய மொழிதான் ஆனால் ஆட்சி மொழியாக தமிழ் என்ற மொழியும் ஆக்கப்பட்டது என்ற நிலையை நீங்கள் உருவாக்கி அரசியல் சட்டத்தில் திருத்தம் செய்து தமிழ் என்ற தொன்மையான மொழி உலகத்திற்கு வழிகாட்டியாக வாழ்கின்ற மனிதன் வாழ்ந்த மொழி உலகத்தில் எட்டு நாடுகள் ஆட்சி மொழியாக இருக்கிற என் தாய்மொழி தமிழ் மொழி ஆட்சி மொழி ஆக்கியது என்பதை வெற்றியாக கொண்டு வந்து எங்கே சமர்ப்பிக்க வேண்டும் தெரியுமா முதல் முதலாக தன்னுடைய உடலை தீக்கியாக தந்து உடலெல்லாம் பற்றி எறிந்த போது சாதாரணமான நெருப்பு சுட்டால் பதறிப்போகிற தேகத்தின் சொந்தக்காரர்கள் மனிதர்களாகிய நாம் ஆனால் உடலே பச்சி எறிகின்ற போது கொஞ்சம் கூட பதறாமல் இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொல்லி செத்தானே முதல் களச்சிப்பாய் சின்னச்சாமியின் சமாதியிலே கொண்டு போய் வைக்க வேண்டும் அவன் நினைவிடத்திலே கொண்டு போய் சொல்ல வேண்டும் அது பெரியார் அண்ணா கலைஞருக்கு செய்கிற காணிக்கை தளபதி ஸ்டாலினுடைய கனவை நனவாக்குகின்ற அந்த பெரும் வெகுமதி அவன் இளைய வயதிலே இருபத்தி நாலு வயதில் பகத்சிங் தூக்கில் தொங்கினான் என்கிறோம் இருபத்தி நாலு வயதில் சின்னச்சாமி தீக்குளித்து செத்தான் சிவலிங்கம் செத்தான் அரங்கநாதன் தற்கொலை செய்து கொண்டான் பல மாணவர்கள் பல நேரங்களிலே தீக்குளித்தார்கள் துப்பாக்கி சூடுபட்டார்கள் எல்லாம் நடந்தது ஆனால் முடிந்ததா போராட்டம் இல்லை என்றால் தொடர்கிறது நாமும் தொய்வடையவில்லை அவர்களும் ஓயவில்லை நாமும் ஒடுங்குவதும் இல்லை ஒடுங்க போவதும் இல்லை வெற்றி கனியை எட்டியாக வேண்டும் அது எவரையும் தாழ்த்தி அல்ல எவரையும் வீழ்த்தி அல்ல எவருக்கும் எதிரானதல்ல என்னை என் மொழியை என் மண்ணை என் மரியாதையை என் மானத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் என்றைக்கும் களைச்சிப்பாய் அதற்கு உயிரையும் தர தயாராக இருக்கிறேன் என்கிற பட்டாளமாக நீங்கள் தயாராக வேண்டும் அதுதான் இளைஞர்களை எதிர்பார்க்கிறோம் நாம் வெறும் அரசியல் கட்சியைச் சேர்ந்த கூட்டம் அல்ல தளபதி சொன்னதைப் போல் நீங்கள் கூடி கலைகின்ற காக கூட்டம் அல்ல கூடி பொழிகின்ற மேக கூட்டம் நீங்கள் திரண்டால் அதன் விளைவு இந்த நாட்டுக்கு நன்மை பயக்கும் நீங்கள் போராளிகள் அதை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள் நீங்கள் வென்றெடுக்க வேண்டிய லட்சியங்கள் நிறைய இருக்கின்றன அதில் மிக முக்கியமாக ஒன்றியத்தில் இருக்கிற அரசு வலிமையோடு இருந்தாலும் இல்லை என்றாலும் எவர் துணையோடு எவர் இருந்தாலும் இந்தியை திணிக்கிற முயற்சியிலே தொடர்ந்து ஈடுபடுகிற போது இருந்து தமிழ்நாட்டை காப்போம் தமிழ் மொழியை காப்போம் தமிழ் மொழியை ஆட்சி மொழி வேண்டும் என்பதை நம் குறிக்கோளாக கொள்வோம் அதற்கு நாடாளுமன்றத்தில் நாங்கள் இருக்கிறோம் இந்த நாட்டிலே நீங்கள் இருக்கிறீர்கள் எதிரிகள் எங்கே இருக்கிறார்களோ அவர்களுக்கு நேருக்கு நேராக நின்று உன்னை ஏற்க மாட்டோம் உன் மொழியை நாங்கள் தலை வணங்க மாட்டோம் என்று சொல்லுகிற துணிச்சலை அண்ணாவும் கலைஞரும் தந்திருக்கின்றார் அந்த வரிசையிலே இன்று நான் உங்கள் முன்னால் கிடைத்த இந்த நேரத்தில் வைக்க விரும்புகிற வேண்டுகோள் கனவு நனவாகும் நாள் தொலைவில் இல்லை அது வெறும் சாதாரணமான கற்பனை அல்ல உங்களை நம்பி உங்களை வழிநடத்தி தலைமையேற்று நடத்துகிற இந்த தம்பி உதயநிதியை நம்பி இன்றைக்கு இத்தனை பெரிய பட்டாளத்தை கொண்டு வந்து இங்கே நிரப்பி வெறும் பகட்ட அல்ல இந்த கண்காட்சியை பார்க்கிற போது வரலாற்று பெட்டகமாக அதை பார்க்கிற போது அடுக்கி இருக்கிற நூல்களின் வரிசை அங்கே இன்றைக்கு வெளியிடப்பட்ட இந்த நூல் அதில் இருக்கிற தொகுப்பு இதை பார்க்கிற போது இந்த தம்பி அரசியல்வாதி அல்ல லட்சியவாதி இவர் வெறும் சாதாரணமாக பதவி தேடுகிற கூட்டத்தை சார்ந்தவர் அல்ல இந்த இயக்கத்தின் கொள்கைகளை வலிமைப்படுத்துகிற ஒரு போராளி கூட்டத்தின் தலைவன் என்பதை நிலைநிறுத்தி இருக்கிறார் அவர் வெற்றி பெற வேண்டும் அவர் வெற்றி பெற்றால் தமிழ்நாடு வெற்றி பெற்றதாக பொருள் அவர் தன்னுடைய முயற்சியிலே கீர்த்தி அடைகிறார் என்று சொன்னால் அது தமிழ் மொழிக்கு கீர்த்தி வைத்ததாக பொருள் அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நடைமுறைப்படுத்துங்கள் தொடங்கி இருக்கிற இந்த கருத்தரங்கம் தொடர்வதோடு எதிர்காலத்திலும் இந்த இயக்கத்தின் பயணம் தொடரும் நம்முடைய வெற்றி பயணம் நிச்சயமாக வெற்றி பாதையிலே மட்டுமில்லை லட்சிய முகட்டை தொடும் அதை நீங்கள் வென்று காட்டுங்கள் என்று கேட்டு இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்